துப்பாக்கி படத்துக்குப் பிறகு மீண்டும் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சல்மான் கான் நடித்துள்ள சிக்கந்தர் படத்தில் Kajal Aggarwal நடித்த நிலையிலும் அந்த படத்தின் டீசரில் ஒரு சீனில் கூட காஜல் அகர்வாலை காட்டவே இல்லையே என ரசிகர்கள் ரொம்பவே வருத்தப்பட்டனர். தெலுங்கு நடிகர் மோகன் பாபு நூற்று ஐம்பது கோடி ரூபாயை கொட்டி தனது மகன் விஷ்ணு மஞ்சுவை வைத்து கண்ணப்பா படத்தை இயக்கியுள்ளார். அதன் பிரம்மாண்ட டீசர் வெளியானது. திருமணத்துக்குப் பிறகு மீண்டும் Kajal Aggarwal சினிமாவில் நடிக்க ஆரம்பித்துள்ளார். சிக்கந்தர், கண்ணப்பா என வரிசையாக Kajal Aggarwal படங்கள் வெளியாகவுள்ள நிலையில் ஷங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் உடன் அவர் இணைந்து நடித்த இந்தியன் மூன்று படமும் இந்த ஆண்டே வெளியானால் நல்லா இருக்கும் என ரசிகர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.